ஆடு வளர்ப்பு மூலம் பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தாலுகா கீழப்புலியூர் கிராம வேளாண்மையாளர் ஏ வி நாகராஜன் அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் வந்து வெள்ளையாடு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வெள்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வகையான வெரைட்டி நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த அஞ்சு வகை வெரைட்டியில் பார்த்திங்கன்னா ஒன்று போயரு, ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சவுத் ஆப்பிரிக்கா ப்ரீடு. அடுத்தது பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ப்ரீடில் வந்து ராஜஸ்தான் ப்ரீடில் வந்து அஜ்மீருங்கிற ஒரு வெரைட்டியும் சோஜத்தும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னொரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாபோட வந்து பீட்டலும் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே கலப்பினமாக ஒரு சில இதை போயரில் கிராஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த வெயிட் கெயினுக்காக போயரை வந்து கிராஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த போயர் கிராஸ் பண்ணும்போது எனக்கு வந்து வெயிட் கெயின் வந்து நல்லா வருது. ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் கேஜி வரைக்குமே இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் அந்த போயரையும் இந்த மாதிரி வெரைட்டியும் மிக்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தீவனம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு டைம் வந்து பசுந்தீவனம் நான் கொடுப்பேன். ஸோ நான் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் கொடுப்பேன் நான் எல்லாத்துக்குமே. ஸோ மக்காசோளம், கம்பு, பருத்தி கொட்டை, ஸோ துவரம் போட்டு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ராவாகவே அப்படியே கொடுத்துருவேன். எல்லா ஆட்டுக்குமே அப்படியே ட்ரேயில் போட்டு விட்ற போட்டு விட்ருவேன். ஸோ அது சாப்பிட்டுட்டு உடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே போய் தண்ணி குடிச்சிக்கும். தண்ணி வந்து ஆல்ரெடி நான் ஒரு ட்ரேயில் ஊற்றி வச்சுருப்பேன். ஸோ அங்கே போய் அதாகவே குடிச்சிக்கும். தேவைப்பட்டதுக்கு தண்ணி அது குடிச்சிக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பத்து மணிக்கு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பசுந்தீவனி கொடுப்பேன். பசுந்தீவனி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பத்து மணிக்கு கொடுப்பேன். ஸோ பத்து மணிக்கு கொடுத்த பிற்பாடு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலர் தீவனம். உலர் தீவனங்கிறது மக்காசோள தட்டு, இல்லாட்டினா மஞ்சள் மக்கட்டை, அந்த மாதிரி சோளப்பயிறு, கடலைக்கொடி, இது ஏதோ ஒரு இதை வந்து அரைச்சி மதியம் வந்து கொடுத்துட்றது ரெண்டு மணி நேரம் கழித்து. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு மறுபடியும் இந்த அடர் தீவனத்தை வந்து இந்த மக்காசோளம், கம்பு இந்த மாதிரி இதை வந்து ஃபர் மறுபடியும் ஒரு நாலு மணிக்கு ஈவினிங் டைம் கொடுக்குறது. ஸோ முடிஞ்சு இது வந்து முடிஞ்ச பிற்பாடு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் வந்து மறுபடியும் பசுந்தீவனம் கொடுத்துறது. ஸோ ஒரு நாளைக்கு மூணு வேளை நான் வந்து இந்த ஆடுங்களுக்கு வந்து பசுந்தீவனையும் இதுவும் மூணு டைம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பராமரிப்புங்கிற போது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு டைம் மட்டும் பிபிஆர் இன்ஜெக்ஷன் பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் மாதம் மாதம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டிக்கு குடல் புழு நீக்கல் மட்டும் மூணு புழு இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அல்பண்டாஸும் ரெண்டா ஃபஸ்ட் மாதம் முப்பது நாள் கழித்து பிறந்த குட்டிக்கு அல்பண்டாஸ் கொடுப்பேன். ஸோ இன்னும் அடுத்த ஒரு முப்பது மாதம் முப்பது நாள் கழித்து அடுத்த மாதம் வந்து பென்பண்டாஸ். ஸோ மூணாவது மூணு மாதம் வரைக்கும் அடுத்த ஒரு முப்பது நாள் கழித்து ஹைடெக்குனுங்கிற ஒரு மருந்து, மூணு மருந்து, இந்த மூணு மருந்தை மட்டும் ரொட்டீனாக கரெக்டாக போட்டுருவேன். ஸோ இந்த குட்டி மூணு மாதம் முடிஞ்ச பிற்பாடு மறுபடியும் பார்த்திங்கன்னா அதுவே வந்து மறுபடியும் மூணு, அது இப்போ மாதம் மாதம், அதாவது மாதம் மாதம் கொடுத்ததை சின்ன குட்டிக்கு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரொட்டீனாக மாற்றணும். அதை அல் அல்பண்டாஸ் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் பென்பண்டாஸ், அதுக்கப்புறம் மூணு மாதம் கழித்து அப்படியே ரொட்டீனாக வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் டேட்டா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எந்த ஆட்டுக்கு என்ன மருந்து போடணும், ஸோ இந்த மாதம் இந்த மந்த்து யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு மாதமும் பார்த்து அதுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் டிசீஸுன்னு என்னையை பொறுத்த வரைக்கும் பெரிய அதுக்கு எதுவும் நான் பெரிய இதாக ஃபேஸ் பண்ணலை. ஏன்னா ஆடு ஆரோக்கியமாக இருந்துச்சுனாவே தீவனம்லாம் நம்ம கரெக்டான டைமில் கொடுத்தாவே எந்த எந்த பிரச்சனையும் வர வரதுக்கு வாய்ப்பு இல்லை, வரதுக்கும் வரதும் இல்லை. ஸோ இந்த கழிச்சல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, கழிச்சலுக்கெல்லாம் நிறைய மருந்து சாப் போட்டு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் அந்த மாதிரி நம்ம பண்ணையில் வந்து அந்த கழிச்சலுங்கிற ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா அதிகமாக பெரிய பிரச்சனைனா ச சளி பிடிச்சிக்கும் அப்படிம்பாங்க ஆட்டுக்கு. ஸோ அந்த ஆட்டுக்கு சளி பிடிக்கிறதும் நம்ம பண்ணையில் வந்து அதுவும் கிடையாது. ஏன்னா அதுக்கு அந்த மாதிரி இந்த இது பண்ணியிருக்கேன் நான், நான் அந்த பண்ணையை அமைச்சிருக்கேன் நான். ஸோ அதுக்கும் மீறி நமக்கு சளி பிடிச்சிச்சின்னா சாம்பிராணி போடுற புகை மட்டும்தான் போடுற போடு போடுறது உண்டு, மற்றபடி எதுவும் பண்ணுறது கிடையாது. நான் இந்த செட்டு போட்டிருக்க வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு நூறு அடி நான் போட்டிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு இருபதுக்கு நூறில் இதில் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடி வந்து ஃபைபரில் போட்டிருக்கேன். மீதி வந்து நாற்பது அடி வந்து ரீப்பரில் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த ரீப்பர் தான் ஃபஸ்ட் டைம் நான் ஆரம்பித்தது. இதில் கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து நான் இதிலேருந்து ஃபைபருக்கு போயிருக்கேன். ஏன்னா ஃபைபர் வுட்டுக்கும் ஃபைபருக்கும் உள்ள வித்தியா என்ன பிரச்சனைனா, வுட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அது அப்பப்போ உடஞ்சிருது. அதில் வந்து குட்டியோட கால் மாட்டிக்கிட்டு கால் உடையுது. ஸோ அதனால் இந்த ஃபைபர் இப்போ போட்டனால இப்போ எனக்கு அந்த கம்ப்ளைண்ட் வரதில்லை. ஃபைபரில் வந்து கால் வந்து சிக்காது. ரெண்டாவது வந்து பராமரிக்கிறது நம்ம அந்த புழுக்கெல்லாம் கூட்டி விட வேண்டிய அவசியமே கிடையாது, அது அதாகவே விழுந்துடும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அது லைஃப் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நமக்கு லைஃப் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே லைஃப் வரமாட்டேங்குது. அதில் வந்து பாதி இப்போ அந்த இது அதனால் அப்படி பண்ணியிருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த நூறு அடியில் தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நூறுக்கு அறு இருபது இந்த இதில் தான் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் அந்த ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, அதுதான் பண்ணிகிட்ருக்கேன் நான். அதில் நம்மளை என்னுடைய ஆட்டிலேருந்து நான் நான் தான் குட்டியை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாங்கினது வந்து கம்மியான ஒரு ஆடு தான். ஒரு ஏழு ஒரு பதினாலு ஆடு மட்டும்தான் வாங்கியிருந்தேன். தலைச்சேரியில் வாங்கியிருந்தேன். சேல்ஸுங்க மாதிரி சேல்ஸில் வந்து எனக்கு பிரச்சனை வந்ததில்லை. நான் விளம்பரம் எதுவுமே பண்ணலை இன்ன வரைக்கும். இருந்தாலும் எனக்கு ஈஸுஸ்லாக போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா நமக்கு வர கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காச்சும் ஒரு நண்பர் மூலியமாக அப்படி சொல்லி சொல்லி நமக்கு வந்துட்டுருக்காங்க. இப்போதைக்கு மீட் பர்பஸுக்கு மட்டும் நான் அதிகம் கொடுத்துட்ருக்கேன். நான் பீடை வந்து கொஞ்சமாக தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஏன்னா அடுத்தவங்க வந்து இப்போ எனக்கு வேணும்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் ஸோ அவங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரீடாக நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதாவது பீடுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தலைச்சேரி கொடுக்குற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி கொடுக்குறேன் நான். இதுவே வந்து போயர்னால் பார்த்திங்கன்னா போயர் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் இருந்துச்சுன்னா தௌசண்ட் ஒரு கேஜி வந்து ஃபார் கேஜி வந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நான் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பீட்டல் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுக்குறேன். அறநூறுரூவா வரைக்கும் வளர்ப்புக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன் நான். வேறு மற்ற மீட் பர்பஸுங்கும் போது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஃபோர் ஃபிஃப்டியில் அதாவது லைவ் வெயிட்டு ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் நான் கொடுத்துட்ருக்கேன். இதை வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. மார்க்கெட்டிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் நமக்கு காசு தான். இந்த மாதம் சேல் ஆகலைன்னா அடுத்த மாதம் வந்து நமக்கு ஒரு one one or two K G வந்து இன்க்ரீஸாக தான் ஆகும் ஒழிஞ்சு நமக்கு வந்து லாஸுக்கு வேலை கிடையாது. ஸோ அதனால் வந்து ஆடு வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு இதுதான். இந்த நூறு ஆட்டையும் நான் ஒரு ஆள் தான் நான் பார்த்துட்ருக்கேன் நான். ஸோ காலையில் ஒரு த்ரீ ஹவர்ஸ், மதியம் ஒன் ஹவர் வேலை பார்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டூ ஹவர்ஸ். ஸோ இதுதான் என்னுடைய ரொட்டீன் லைஃப். அதாவது ஆட்டு பண்ணை வைக்கணும்னா முதல்ல வந்து அவங்க உழைக்கிறதுக்கு முதல்ல தயாராக இருக்கணும். அவங்க வேலை செய்கிறதுக்கு முதல்ல வந்து தயாராக இருக்கணும். ஸோ சகிப்புத்தன்மை வேணும், தன்னம்பிக்கை வேணும். இது மொத்தத்தில் என்னென்னா நான் ஜெயிப்பேன் அப்படின்னு என் மேலே எனக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த ஃபார்மிங் வந்து ஆரம்பிக்கணும். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆட்டு பண்ணைக்கு உண்டான தொழில்நுட்பத்தை ஓரளவுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேவிகேயில் இருந்து எனக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்க வெட்டினரி டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் எது டவுட் கேட்டாலும் அந்த டவுட்டை பொறுத்த வரைக்கும் க்ளியர் பண்ணி சொல்லுவாப்புல. ஸோ அப்படி முடியலன்னாலும் நீங்கள் வாங்க, அங்கே வந்து வந்துட்டு அங்கே போனோம்னா அதுக்கு உண்டான தீர்வை வந்து நமக்கு வந்து சொல்லுவாப்புல, இதை பண்ணுங்க அப்படின்ட்டு. இதில் கேவிகேவோட பங்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்காங்க அவங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரீடு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நிறைய டைம் வந்து கிளாஸ் நடக்கும். கிளாஸ் நடக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி கிளாஸ் நடக்குதா வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு நாலேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் நிறைய டைம் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் கேவிகேயில். கேவிகே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம இங்கே எங்கள் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா அவங்க இருக்கிறது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் ஏ வி நாகராஜன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.